அப்புறமா ரொமான்ஸ் பண்ணிக்கோங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன்ல. செம்ம காமெடி, சரியான காமெடி. உளுந்து உளுந்து இப்பயே சொல்லிடுறேன், சாயங்காலம் வரைக்கும் வவுத்து வலி தான் சிரிப்பு.
லாஸ்ட் வீடியோவில் வந்து பொங்கலுக்கு வந்து என்னென்ன சீர் வந்தது, அப்புறம் வந்து பொங்கல் வச்சது எல்லாமே பார்த்தீங்க. இந்த வீடியோவில் வந்து பொங்கலுக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது, அப்புறம் பொங்கல் அப்போ என்ன நடந்தது, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் ரேஷன் கடைக்கு தான் வந்து பொங்கல் பரிசு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு நான், அம்மா, ஜீவிதா மூணு பேருமே வந்திருந்தோம். ஸோ அங்கே தான் இப்போ என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க.
ரேஷன் கடைக்கு பொங்கல் பொருள் தரேன்னு இருக்காங்க. என்ன எல்லாத்துக்கும் இல்லை அப்படி நானும் சரி நான் கொடுத்துட்டோம் மாட்டி எல்லாத்துக்கும் உண்டு. நாங்க ரேஷன் கார்டு கொண்டு வந்துருக்கிறேன், பாப்போம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்கன்னு. கொடுத்தா வாங்கிட்டு போனா, கொடுக்கலனா பொய்யா இருக்க வேண்டியதுதானே. ஃபர்ஸ்ட் வந்து வேலை இருக்கு இல்லைன்ட்டாங்கண்ணா. ஆ திறந்து அறிவிச்சிருக்கிறாங்களாம்மா. அதுக்கு தான் இப்போ வந்து இல்லைன்னா வந்திருக்க மாட்டேண்ணா. சரி சரிங்கண்ணா.
ஸோ எல்லா எல்லா கடையோட கரும்பு வந்து தனித்தனியாக பிரித்து கொண்டு போயிட்டுருக்காங்க.
அதுல பாரு நல்லா
இங்கே கொண்டாந்து ஃபுல்லாக இறக்கிட்டாங்க. அந்தந்த கடைக்கான கரும்பை அந்தந்த கடையில் வந்து பிரித்து வச்சுக்கிட்டாங்க. பாருங்க, ரேஷன் கடையே ஒரு வ வயக்காடு மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு இன்னொன்று வச்சுக்கிறேன் ரெண்டா. ஆ ஆ ஒரே நிமிஷம். சரி, அதுக்கு தான் நான் கேட்குறேன், வேற என்ன?
அப்படியா? ஒரு க
கால் வலிக்குண்டா.
கரும்பு உடைச்சா கால் வலிக்குமா? ஆனா சும்மா இருக்கும்போது கடப்பாறையை உடைச்சிட்டு
கடப்பாரை உடைச்சிங்களா? புரியல.
சும்மாவே கடப்பாறை வந்துச்சுவாங்கம்மா.
கடப்பாரை அங்க ஒண்ணு இருக்கு, எடுத்துட்டு வரட்டுமா?
தாக்குது அந்த சார் வாரி புழிஞ்சுக்கா.
ஆ அதையும் விட்டுறாதீங்க நீங்க.
ஆமா, ஏன்னா அதானே கரும்பு பாலா குடிக்கிறோம்.
போதும் போதும்.
செம்ம இனிப்பா இருக்கு,
இனிப்பா இருக்கா?
ஃப்ரெஷ்ஷான கரும்பு இடிப்பா தான் ரேஷன்ல கொடுத்தா இப்படி
இனிப்பு இருக்காது நினைச்சீங்க.
ஸ்டாலின் விருப்பம் இல்ல.
சரி விடு, அப்படியே வையா. ஐயோ
போதும் போதும், அப்படியே மடக்கி வச்சிடலாம்.
அப்படியே வைக்கணும்.
நல்ல இனிப்பு. ஐயோ, கரும்பு நல்ல இனிப்பு.
சொல்லுங்க, பொங்கல் வந்துருச்சா?
அவர் பொங்கலும் திங்கிற மாதிரி
கரும்பு ஃப்ரெஷ்
ஹாப்பி பொங்கல்.
ஆ,
கரும்புங்க.
தலை பொங்கல், ஹாப்பி பொங்கல் உனக்கு தலை பொங்கல்.
ஆமாங்கம்மா, தலை பொங்கல். ம்.
இதை கூட வச்சு சாமி.
The next day.
ஆ கேளுங்க
தலை பொங்கல்லாம் பிரியாணி சாப்பிடக்கூடாதா?
புதன்கிழமை தானே செய்வாங்க எப்படி இருந்தாலும். அங்க போனே உங்களுக்கு கறி சாப்பிட மறுக்க மாட்டாங்க.
எப்படி?
ஏய், இன்னைக்கு செஞ்சு கொடு நீங்க.
அதான் இன்னைக்கு செய்யலாம்.
சனிக்கிழமை.
அடேங்கப்பா, சனிக்கிழமை கறி.
சனிக்கிழமை.
நீங்க குஸ்கா மட்டும் சாப்பிட்டுக்கோங்க.
ஜீவிதா வீட்டு முதல் இது தலை பொங்கலுக்கு பொங்கல் கொடுத்தாச்சு. ஆமா,
இல்ல
அம்மா என்ன பண்றீங்க?
நான்
வந்தோனையும் அம்மா என்ன பண்றீங்க?
நான் கிச்சன்லாம் கிளீனிங் பண்ணிட்டு இருக்கேன்.
வந்தோனையும்
நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லிட்டே இருக்காங்க, கிச்சன்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க ஆர்கனைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா.
ஸோ அதனால தான் வந்து ரெண்டு பேரால பண்ண முடியாது.
ம்
இப்போ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா பண்ணலாம் எல்லாம் ஃபுல்லாக கிளீனிங்கு.
இங்க பாருங்க, ஒருத்தர் வந்துட்டாங்க.
கிச்சன் எப்படி நீங்க அழகா எப்படி வைக்கிறீங்க புரிஞ்சு. ஐயோ மூஞ்சி தங்க பாருங்கண்ணே,
வேலை செய்யறது மாமா. இங்க
வேர்வை.
எப்படி பாருங்கண்ணே வேர்வையா.
அப்பா அப்பா அப்பா
ஜீதா தொடச்சு விடுங்க, தொடச்சு விடுங்க, பார்த்து அப்படியே கொட்டுது கொட்டுது தொடச்சு விடுங்க.
எதுக்கு இந்த கண்ணாடி டப்பா? கண்ணாடிலாம் எதுக்கு இது?
புவனேஷ் புவனேஷ் இதுக்குள்ள நான் பிளாஸ்டிக் டப்பா அதெல்லாம் தூக்கி போட்டு அதில் வைக்கிறேன்.
அண்ணே எனக்கு இதுல காஃபி ஊத்தி தாங்கண்ணே.
அதுல காஃபிலாம் குடிக்க கூடாதுங்க.
யார் சொன்னா? அண்ணே இதுல ஊத்துங்கண்ணே. ஹெலிகாப்டர் போகுது.
எப்படி திருமண வாழ்க்கையில எப்படி போகுது?
ஆ நல்லா போதுங்கண்ணே. இன்டர்வியூ அப்புறம் எடுக்கலாங்கண்ணே.
இல்ல, ஃபர்ஸ்ட் நான் வச்சுட்டு அதை கேட்டேன், உங்ககிட்ட தான் நாங்க கேட்கல.
இல்ல இன்டர்வியூ மாதிரி எடுக்கலாம், ஓகேங்களா?
சரி எடுக்கலாம்.
ம்
முக்காவாசி கேள்வி நாங்க தான் கேட்போம்.
நானும் கேட்பேன்.
என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் இருக்கும்?
ஒரு ஒரு இதுங்க, ஒரு குழுக்கள் மாதிரி இதுல போட்டு பவுல்ல போட்டு அது எடுக்கும் போது அந்த எடுக்கிற கொஸ்டின் வரதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி.
சூப்பர், செம்மையா பேசிருக்கிறீங்க. யாருண்ணே சூப்பரா ரமேஷ் செம்மையா பேசிருக்கிறா.
சாரீஸ் ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கெட்டா போக போகுது, வாங்கி போட்டா அது பாட்டுக்கு
அதான் ஆமா.
ஆமா, அதான் நம்ம சாரி பிஸ்னஸ் சூரத் போய் நான் ஏதாவது ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
இருக்கும்.
ஸோ நம்ம வீட்டில எல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான்.
BHUVAN RAMYA, BHUVAN RAMYA அம்மா கை பக்கத்துல சேலை வியாபாரம் ரைட் சாமி பண்ண எனக்கு
BHUVAN RAMYA இல்லை, அம்மா கைப்பக்குவம், amma kai pakkuvam சீலைகள். ஆமா, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஆக்சுவலாக ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த நட்ஸ் பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு பிளானு. பட் அது எங்கே கிடைக்கும் அது ஒரு ஐடியா எனக்கு இல்லை.
ம்
சரி, இப்போ இது இது
நான் இல்ல நான் வந்து டெக்ஸ்டைல் கெமிஸ்ட்ரி படிச்சு அந்த டெக்ஸ்டைல் இது டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்றாங்களே லிக்விடு, அது நானே கஷ்டப்பட்டு ஒரு மாசமா யோசிச்சு கண்டுபிடிச்சு டிட்டர்ஜென்ட்.
அப்படியா? இது அந்த வீட்டில் ஒன்று இருந்தது, அது நீ கண்டுபிடிச்சது தானா?
ஆ அது கண்டுபிடிச்சதுன்னா படிச்சதுல அந்த ரெசிபிலாம் இருக்கும்.
ஓ
அதை வந்து ஓனா வந்துட்டு
ஓ,
ரெசிபியா?
என்னென்ன ரேஷியோ.
சமையல் குறிப்பு.
அண்ணே கெமிஸ்ட்ரி படிச்சவங்க எல்லாம் ரெசிபின்னு தாங்க சொல்லுவாங்க.
அப்படியா?
ஓ,
நாம என்னென்ன ரேஷியோல போடுறோமோ அதை ரெசிபின்னு தான் சொல்லுவோம். அந்த ரெசிபியெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு
ம்
இந்த இந்த கட்டட வேலை செய்யறானுங்கல்ல, இல்ல அவனுங்க இந்த சிமெண்ட் கலக்கிறோம்ல, அது வந்து மசாலாம்பானுங்க.
தரமான அவங்க கிட்ட கேட்டாலும் ரெசிபி தான் சொல்லுவாங்க.
மசாலா கொண்டு வா, மசாலா கொண்டு
அது
ஆமா,
வாப்பானுங்க.
மொத்தமா இது பேரு மசாலா.
ஆமா, ஒவ்வொன்றா கலக்கிறதா
ரெசிபினா ஒரு சட்டி ஒரு சட்டி மணல், ஒரு சட்டி ஜல்லி, ஒரு சட்டி இது, அதை வந்து ரெசிபின்னு சொல்லுவாங்க.
ரெசிபி.
அந்த மாதிரி நானே ஓனா ரெசிபி கண்டுபிடிச்சி ஒரு சோப் ஆயில் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆமா,
அது இப்போ வந்து அண்டர் the ப்ராசஸிங்ல இருக்கு. நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் தரேன்.
நீங்க என்ன செய்ய?
என்ன அதுல ஸ்பெஷல்னு சொல்லுங்க, நார்மலா இருக்கிறதுக்கும் நீங்க பண்ணதுக்கும்.
நீ நீ அம்மா இங்க வா மாமா, இங்க வாமா, இங்க வா மாமா,
அவன் பிராண்டு தான் ஸ்பெஷலு.
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
இங்க டக்குன்னு வா, டைம் போகுது. நான் உனக்கு ஒரு சோப் ஆயில் செஞ்சு தரேன்ல, எத்தனை நாளா செஞ்சு தரேன்?
சூப்பராக இருக்கும். ஒரு வருஷமா செஞ்சு தரேன்.
சூப்பரா இருக்குன்னு சரி, எத்தனை நாளா செஞ்சு தரேன்னு சொல்லு.
ஒரு வருஷமா செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது கண்ணு.
நல்லா இருக்கா? அழுக்கு போதா?
அழுகு அருமையாக போகுது,
இப்பதான் அண்டர் த
வாசமா இருக்கா?
வாசம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ராசஸ்னா ஒரு வருஷமா செஞ்சு தரேங்கிற, எனக்கு புரியல.
ஆமா, அண்டர் the ப்ராசஸ்னா
கடையில் வாங்கினா ஊர்பட்ட விலையா இருக்குது.
கடையில வாங்குறத விட நீங்க செஞ்சு கொடுக்குறது திக்கா இருக்கு.
ஆமாம், திக்கா நல்லா இருக்குது.
ஒரு முடி போனா அது அரை முடி போட்டா போதும்.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
ஆமாங்க, அது நம் வாசனையா இருக்கா?
அழுக்கு அருமையாக போகுது, வாசம் செமையாக இருக்குது.
துணிக்கு எதுவும் டேமேஜ் ஆச்சா?
நீங்களே கேட்க கூடாது, அவங்களே சொல்லணும்.
டேமேஜ் ஆகல.
அம்மா வந்து நல்லா இருக்குன்னு மொத்தமா சொல்லிடுவாங்க. நான் வந்து தனித்தனியா பிரிச்சு கேக்குறேன்.
நல்லா இருக்குது கண்ணு,
ஓகே ஓகே.
வாஷிங் மிஷினுக்கு ஒர்க் ஆகுதா?
ஒர்க் ஆகுது.
அன்னைக்கு கையில துவைக்க நல்லா அழுக்கு போதா?
தாய் துவைச்சது இல்லை கையில.
கையிலேயே நாங்கள் துவைக்க மாட்டோம்,
கையில துவைச்சு அழுக்கு போதான்னு சொல்லுங்க. ம்
அழுக்கெல்லாம் போகும்டா.
சரி ஆ
நான் அப்புறம் கால் மேரிக்கெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சு துவைக்கிறேன்ல, சூப்பராக இருக்குது.
ம் பாருங்க, இப்போ வந்து அண்டர் the ப்ராசஸிங்ல இருக்கு. எல்லாம் ஃபுல்லா பிராண்டிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வந்து தரேன்.
ம்
சரி ஓகே.
ம் ஃப்ரீயா இல்லை,
ஃப்ரீயாக தருமா?
சோப்பா இல்லைன்னு
மேனுஃபேக்சரிங் காஸ்டோட மேனு நமக்கு லாபம் லாபம் நம்ம ப்ராஃபிட் இல்லாம உங்களுக்காக ஒரு சேவை மனப்பான்மைன்னு செய்ய போறேன்.
ப்ராஃபிட் இல்லாம. ம்
அவ்வளவுதான்.
இது பார்க்குறேன் எப்போதான் இந்த அண்டர் the process முடியும்னு பார்ப்போம்.
ம்
ஆமா
அது ஒரு ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம்னா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு அப்புறமா ரொமான்ஸ் பண்ணிக்கோங்க.
வரவே இல்லை.
நான் சொல்லிட்டு இருக்கேன்ல.
டீ குடிச்சிட்டு இருக்கோம்,
காஃபி தான்.
டீ ஏன் கையை இப்படி பிடிச்சிட்டு அப்படியே தான் குடிப்பீங்களா?
கை வலிக்கும்ல.
கை கடல்ல வச்சு கொடுத்துருக்கேன்.
ஏய் விடிய விடிய உட்காந்துருக்காங்க, கை கால் வலிக்காதா?
ஏன் இப்படி கையிலே எப்படி உட்காந்துருந்த? ஏன் இப்படி உட்காந்துருந்த?
அது படுக்கிறது, அது பேரு.
படுத்து உட்காந்து வந்தா வலிக்காதா?
படுக்கும் போது இப்படி கை வச்சு தானே படுப்போம்.
இது வந்தது உட்காந்துட்டு வர சீட்ல தான் வந்தீங்க.
வச்சு ஓரமாக படுத்துங்க.
ஆமா, விண்டோ மட்டும் மட்டும் இடிக்கணும்.
ஆமா,
இப்படி தானே கை வச்சு படுக்க முடியும்.
அப்ப இன்னொரு கை ஃப்ரீயா தான் இருக்கும், அதுல டீ
ஆமா
இன்னொரு கையில புடிச்சிருப்போம்.
குடிப்பாங்க.
ஆடினா
அப்ப உங்களுக்கு மாமாவுக்கு ரெண்டு பேத்துக்கும் தானே கை வலிக்கும்.
ஆஹ் அப்புறம் உங்களுக்கு மட்டும் ஏன் வலிக்கல சொல்லுங்க.
நீங்க உங்களுக்கு மட்டும் எப்படி கொடுக்குறீங்க நீங்க?
இல்ல எங்க அண்ணி, இல்ல எங்க அண்ணி வந்து கை மேல சாஞ்சு படுத்துட்டு வந்திருக்கோம் சொல்லுங்க.
ஆமா, கரெக்டு கரெக்டு.
கரெக்ட், அப்படிதான் நடந்துச்சு. அவர் மேல பேக்க போட்டு பேக் மேல படுத்துட்டு வந்தேன்.
அப்ப அப்ப குடுக்கலாம், நீ கொடுங்க, நீ கொடுங்க கொடுங்க.
ம்
முக்காவாசி நைட்டு ஃபுல்லா கை மேலதான் படுத்துட்டு வந்தேன்.
ம்
ஆமாப்பா
இருக்கிறது தான் அதெல்லாம் தப்பு இல்லை.
ம்
கரெக்டு தான்.
ஓகே.
சொல்லுங்க.
விஜய்
தப்புதான். என்னாலதான் பாவம் கைவலி வச்சிருந்தது, நான் தானே பார்த்தாகணும்.
கரெக்டாக நீ தப்பு இல்லை, இருக்கிறது தான், இருக்கிறது தான், இருக்கிறது
அவங்க அவங்க வீட்டுக்கார அவங்க அவங்க தான் பார்த்துக்கணும்.
ம்
ஆமாம், அப்படியே என்னையும் கொஞ்சம் ஒரு கண்ணில் பார்த்துக்காங்க.
தான், தப்பு இல்லைங்க. இருக்கிறது தான், இருக்கிறது தான்,
அது எப்படி உங்களை விட்டுருவோமா?
இருக்கிறதால
இருக்கிறது தான், இருக்கிறது தான், தப்பு இல்லை. வேற சரி, பிரியாணி கறி எடுத்து வந்துடலாங்களா?
சொல்லுங்க அப்புறம்.
நாளைக்கு
சனிக்கிழமைனா நோ பிரியாணி.
கறி அங்கே இப்போ போய் உனக்கு கறி எடுத்து வரேன்.
வேணா சொல்றேன்.
அங்கே சாப்பிட.
சாயங்காலம் சொல்றேன்.
ஆ
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பொங்கல் ஸ்பெஷலா வந்து பிரியாணி செய்ய போறோம், கேப் சிக்கன் செய்ய போறோம், மதுரை சுக்கா மசாலா செய்ய போறோம். மூணு தான் செய்ய போறோம்.
எல்லாமே ஒரே நாள்லங்க மாமா. அப்புறம்
மூஞ்சி தெரிச்ச மாதிரி ஆயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு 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 பிரிச்சு
வீடியோ வந்து தனித்தனியா வரும், செய்ய போறது அப்புறம்
பாருங்க, சூப்பரான ஒரு பொங்கல்.
ம்
பொங்கல்.
ம் ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
பொங்கலே பொங்கல். வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். ஒரு ஆள் தெரியாத கொஞ்சம் வாங்கி போடணும்.
பாத்தியா உன்னை டேஸ்ட்.
தெரியாம எல்லாருமே தெரிஞ்சு
அதான் அதான் நீங்க அப்படியே பேசிக்கிட்டே போட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல, சொன்னதுனால மாட்டிக்கிட்டீங்க.
நாங்க வந்து பொங்கல்
கண்ணு ரெண்டு பேர் ஒன்று கண்ணு, ரெண்டு பேருமே சொல்லுவாங்க.
ஆ.
நாங்க வந்து பொங்கலை வந்து நாங்க சென்னையிலேயே கொண்டாடி சிறப்பிச்சுட்டு ஊருக்கு வந்து பொங்கல் கொண்டாந்துட்டு அப்புறம் இங்க ஒரு செலிப்ரேஷன் போட்டோம்.
ம் இந்த வருஷத்தோட மொத பொங்கல்.
நாளைக்கு மொரட்டுத்தனமான பொங்கல். பொங்கல் நாளைக்கு, நாளைக்கு பொங்கல் சொல்லுங்க.
நாளானிக்கு
நாளைக்குன்னா நம்ம வீடியோ பொங்கல் முடிஞ்சுதான் போட போறோம், எப்ப வரும்னே தெரியாது.
ஆமா, ஸோ எங்க எங்களோட சேனல் இது வரைக்கும் யாரும் பார்க்கலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. யாருமே சப்ஸ்கிரைப்.
இல்ல பாக்குறாங்க,
பேரை சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஆமா, அதான் BHUVAN RAMYA vlogs link
எல்லாருமே பாக்குறீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்
கொடுக்குறேன். இவன் இவன் கொடுப்பான்,
ம்
ஆ கீழே
கீழே செக் பண்ணி பாருங்க. BHUVAN RAMYA vlogs. அவன் மறந்தாலும் ஜீவித ஞாபகம்
இருக்கு.
காமெடி பண்றேன்.
என்ன சாமி,
அந்த கோமாளி பண்ண வேலையை நான் தான்.
மக்களுக்கு காமிங்க.
காமிங்க காமிங்க.
என்ன சாமி?
நெயில் பாலிஷ் அடிச்சு விட்டுருந்தேன்.
நெயில் கையில் அடிக்கணுமாமா?
போர் அடிக்குதுன்னா இதெல்லாம் பண்ணுவீங்களா?
அது வந்து எந்த கலர் அடிக்கணும்னு தெரியலையா? சரி சும்மா எங்க அடிக்கணும்னு சொல்லி என்
ஆ
அது காஞ்சி போச்சு, கலரே தெரியல, என்னென்ன கலர்னு தெரியல.
விரல்ல
சரி அடிச்சு பாப்போம். எங்க நெயில்
பொழுது
நல்லா
இது ஒரு
பாலிஷ் இருக்கு?
இருக்கு, நல்லா இருக்கு.
கலரு, இது ஒரு இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு.
நகமே இல்லை.
இது எனக்கு பிடிக்காதனால பிச்சு பிச்சு வாங்க
வா வானவில், வானவில் நண்பனா இருப்பாங்களே, வானவில்.
வானவில் கலர். ஆமா
டைம் பாஸ்க்கு பிடிச்சி அடிச்சு.
அது நேற்று எங்க கிளம்புற அவசரத்துல உட்காந்து அடிச்சு அடிச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
ம். இப்போ இதெல்லாம் தான்மா ட்ரெண்டு.
நெயில் பாலிஷ் வீட்டில் நிறைய இருக்கு.
ம்.
ஏதோ ஒரே ஒரு ஷேடை மட்டும் வேணுமாமா சீலைக்கு மேட்சா, அது எதுன்னு தெரியல, கலரு டப்பால பார்த்து தெரியல. சரி அடிச்சு பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு என்னோட ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொன்றும் அடிச்சு விட்டு ஃபைனலாக இதை எடுத்துட்டு வந்தேன்.
ஒரு ஷேடு நாலு இருக்கு.
ஆ, இப்படி கூட டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
லாஸ்டர்
இந்த இது எடுத்துட்டு வந்திருக்கா.
சூப்பர்.
இது பொங்கலுக்காங்கண்ணே.
ம்.
உங்களுக்கு இல்லை, ரம்யாவுக்கு.
எடுத்துட்டு சும்மா ரேண்டமா
இந்த மாதிரி இந்த மாதிரி காமெடியெல்லாம் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பண்ணிட்டு இருந்தேன்.
இது நீ என்ன சொல்ல விரும்புற சொல்லு.
இப்பதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வளர்ந்துருக்காங்க.
ம்.
நான் இருபத்தொன்னுலயே இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன்.
தன்னை கொஞ்சம்
ம்.
அண்ணி பொங்கலுக்கு லீவ் விட்டாங்களான்னு கேளுங்க.
இல்ல அல்ட்ரா வைடு போட்டுக்கோங்க.
அண்ணி அண்ணி
என்னது நெயில் பாலிஷா?
அல்ட்ரா வைடு.
ஓ இல்ல இல்ல பொங்கலுக்கு லீவ் விட்டாங்களான்னு கேளுங்க.
ஓ பாயிண்ட் ஃபைவ். ஆ.
பொங்கலுக்கு லீவ் விட்டாங்களான்னு கேளுங்க.
யார்கிட்ட?
ஏன்டா கேளுங்க.
சரி, என்ன பொங்கலுக்கு லீவ் விட்டாங்களா?
பொங்கலுக்கு லீவ் இல்லைங்க, எனக்கு தான் லீவ் விட்டுருக்காங்க.
ஐயோ, இது அவரே கேட்க சொன்னாரு, நானா கேட்கல.
இப்பதான் இந்த காமெடி இல்ல, இப்பதான் இப்ப இப்பதான் என் அண்ணன் இந்த காமெடி போட்டான்.
கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த காமெடிலாம்
உடனே நான் கேட்க சொல்றேன், நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல இப்ப நான் ஒரு காமெடி போடுறேன். ஜீவிதா உங்களை கூப்பிடல, உன் பேரை தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க.
இதெல்லாம் இதெல்லாம் நான் போன வருஷமே போட்டேன்.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே போயிருச்சுங்கம்மா. இந்த காமெடிலாம்
அப்புறம் என்ன மாமா கேட்டீங்க?
எதுக்கு என்னன்னு கேட்டேன்.
கூப்பிட்டா கேட்கறது தானே.
பல்பு மொரட்டு பல்பு. அரை மணி நேரம் அழுதுட்டு வா நீ கிளம்பு.
சரி
ஒன்னா போடுவேன்.
இன்னொரு காமெடி.
சரி இல்ல நான் ஒண்ணு அம்மா.
அப்படியா? சரி பண்ணவங்க என்ன பண்ணலாம்?
ஓகேனா சொல்றேன், ஓகேனா சொல்றேன்,
சரி ஓகே.
சரி ஓகே.
ஓகேனா சொல்றேன். ஒரு பையன் வந்து நடந்து போயிட்டு இருக்கான்.
ஆ போயிட்டு இருக்கிறோம்.
திடீர்னு மரத்துல இந்த இலையெல்லாம் கொட்டிருச்சு. ஏன்?
காற்று காலம் கொட்டிருச்சு. காற்று காலம் தலை உ- உதிரும் காலங்கள்.
இல்ல இல்ல
ஏதோ மொக்கையா ஆன்சர் இருக்குன்னு தெரியுது.
இல்லடா. ஆமா இல்ல கண்ணு இந்த இந்த இது எங்கேயும் கேட்டேன். இந்த இது இப்பதான் கேட்டேன், அன்னைக்கு தான்
ம்.
இது ஒரு பையன்
மறந்து
அம்மா, இதுக்கு ஆன்சரே கிடையாது
நடந்து போயிட்டு இருக்கான்,
இல்லையா சாமி?
கிடையாது. நீங்க ஏதோ ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா மாத்தி சொல்லுவான், சும்மா விழுந்துச்சுன்னு சொல்லுவான்.
இரு, ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தான், இலையெல்லாம் கொட்டிருச்சு.
தெரியல.
ஐயோ நீங்க சொல்லணும், ஏதாவது சொல்லணும், ஏதாவது சொல்லணும்,
என்ன சொன்னாலும் நீங்க ஆப்போசிட்டா தான்
நீங்க
ஏதாவது சொல்லிதான் ஆகணும், ஏதாவது
சொல்லுவீங்க.
சொன்னீங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா
சொல்லணும்.
என்ன காமெடி பண்றேன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கான்.
சொல்லலாம் தான்.
ஆ காம்.
ஆ இதுதான் ஆன்சர் தான் கே
சரி, எனக்கு ஆன்சர் தெரியல, நீங்களே ஆன்சர் சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க ஏதோ ஒன்று சொல்லிதான் ஆகணும்.
உதிரி காலம் ம- தலை கொட்டுற காலம்
ஏன்னா
இலையுதிர் காலம்,
கொட்டிச்சு.
ஏன்னா மரத்தை ஆட்டி விட்டு
இலையுதிர் காலம்.
ஆ
இருந்திருப்பான்,
இல்ல
அதான் சும்மா இளையோதர் காலமா
அதுவே உள் கொட்டி இருக்கும்.
இல்ல இல்ல என்ன சொல்லட்டுமா?
சும்மா கொட்டிருச்சு, சும்மா கொட்டிருச்சு.
பெரிய காத்து வந்து கொட்டிருச்சு போட.
இல்லைன்னா பக்கத்துல இன்னொருத்தர் மரத்தை ஆட்டி விட்டு இருந்திருப்பான்.
ஆ
இல்ல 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 இல்ல
அவங்க அம்மா பிடிச்சி ஆட்டி விட்டு இருந்திருக்கோம், அவங்க அப்பா ஆட்டி விட்டு இருந்திருப்பாரு.
சொல்லட்டுமா நானு?
சொல்லு.
ம்
அங்க ஒரு வழியா போற ஒரு நாய் வந்து அந்த மரத்து மேல ஒண்ணு கூட்டுருச்சு. அந்த ஒண்ணுக்கு வந்து வேறு போய் வேரழுகல் நோய் வந்து இலையெல்லாம் கொட்டிருச்சு.
இது பெரிய இதாம்மா.
இதெல்லாம் போட்டா கழுவி கழுவி ஊத்த மாட்டாங்க.
ஏன்
அவளை பார்த்தாலே சிரிக்கிறாங்க.
இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு யாராலுமே யோசிக்க முடியாது.
கண்ணே மாமியாடி ஏதாவது சிரிக்கிறாங்க சங்கரியா.
உண்மையாலுமே வேரழுகல் நோய் வந்ததுன்னா, வேரழுகல் நோய் வந்ததுன்னா மரத்துல இருக்கிற இலையெல்லாம் கொட்டிடும்.
நாய் துச்சா போனா வந்து உங்களுக்கு மரம் வந்து வேர் அதெல்லாம்
தண்ணி தண்ணி அதிகமாக போச்சுன்னா தான் வரும்.
பாரு
உச்சம் அதிகமாக போச்சுன்னா வராது.
அண்ணி வேரழுகல் நோய் வந்துச்சுன்னா ஆகும். வேரழுகல் நோய் வந்துச்சுன்னா மரமே இதாயிரும்.
வேரழுகல் நோய் எதனால வருங்க? தண்ணி அதிகமாக ஊத்துனா வரும். சுவிட்ச் போனாலும் வருமா?
ஆமா வருமே, ஏன் வராது?
நாராசமா பேசிட்டு
நான் எப்பவுமே மரத்துல தான் சுவிட்ச போடுவோம். அது எப்படி வெவ்வேறு?
இல்லையே கரண்ட் பக்கத்துல போகும், டயர்ல போகும்.
முடியாது, என்னால் முடியாது. எல்லாம் ரெடி
வாய்ஸ் எக்கோ அடிக்குதுப்பா, மைக் போட்டுக்கலாமா?
Short commercial break.
Ready ஆயிடுச்சு. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
இன்னைக்கு என்ன சமையல்னு சொல்லுமா?
இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் வந்து சேனக்கிழங்கு குழம்பு தான். சேனக்கிழங்கு குழம்பு வந்து கறி மசாலா தூள் போட்டு கறி குழம்பு மாதிரி பையன் ஊர்லேருந்து வந்திருக்கான்ட்டு அந்த மாதிரி பெரட்டின மாதிரி குழம்பு வச்சு ரசம், தக்காளி ரசம் வச்சுருக்கேன். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
இன்னைக்கு என்ன சமையல் ஸ்பெஷல்?
இன்றைக்கி இன்றைக்கி நம்ம வீட்டு வந்து ஸ்பெஷல் வந்து வாழைப்பூ வடை தான் சுட போகிறோம்.
வாழைப்பூல வடையா?
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ம்
உரம்பரமல்ல புவனேஸ்வர் ரம்யா வந்து வந்திருக்காங்க. காலைல வந்து சேனக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சாச்சு, கறி குழம்பு மாதிரி வச்சுட்டோம். இப்போ வந்து வடை சுட போகிறோம்.
சரி, இப்போ வடைக்கு என்னென்ன பண்ணியிருக்கம்மா சொல்லு அப்படியே.
வடைக்கணே நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறத தான் போடுவேன். நம்ம வீட்டில் பாருங்க கடலப்பருப்பு இருக்குது, கடலப்பருப்பு தான் ஊற வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் ஊற வச்சு நல்லா அரிச்சு எடுத்து வச்சுட்டு இப்போ இது வந்து இஞ்சி நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிச்சுக்கணே.
எவ்வளோ நேரம் வரணும்? ஓகே.
நல்லா ஊறிக்கிச்சு நல்லா. இப்போ நான் ஆட்ட போகிறேன்.
ம்
அதுக்கு வந்து தேவையானது வாழைப்பூ பாருங்க. ஒரு வாழைப்பூ திடீர்னு கிடச்சது. காத்தால அப்பா கொண்டு வந்தார், எங்கே வாங்கிட்டு வந்தாருன்னு தெரில, இருந்தது. சரி இதை போட்டு வடை சுட்டுலான்ட்டு இதை சுத்தம் பண்ணியிருக்கு. இதை வந்து கட் பண்ணணும். இப்போ ஜீவிதா வந்து வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் ஜீவிதா கீ கீழே உட்காந்து வந்து வெளியே எடுத்துட்டு இருக்கு. அப்படியே நான் வடைப்பருப்புகளை ஆட்டிக்கிறேன். வடைப்பருப்புக்கு வந்து இஞ்சி பூண்டு உப்பு போட்டு நான் அரைச்சி எடுத்துட்டு போகிறேன்.
ஏங்க நீங்கள் என்னங்க அறிஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, அப்புறம் வாழைப்பூ.
இத்தனை சொல்கிறேன், ஆனால் அங்கே வெறும் வெங்காயம் மட்டும் தான் இருக்கு.
இதெல்லாம் அரியணும். வெங்காயம் மட்டும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
அப்படியே போயிட்டு இருக்கு.
ஓகே.
போகலாம், கட் பண்ணிடலாம்.
வடைப்பருப்பு வந்து ரொம்ப நைஸாக ஆட்டாதீங்க, இப்படி கொஞ்சம் திப்பி திப்பியாக ஆட்டணும்னா தான் வடைக்கு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும்.
துப்பு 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 துப்பு.
திப்பி துப்பு துப்பு இல்லை, திப்பி திப்பி.
ம்
ஏய் ஒன்றே வச்சு ஓட்டு உனக்கு அப்படி தான் வேறு. ஏங்க அவளே கவர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன் எப்போ பார்த்தாலும். நானும் என் வேலையும் அப்படி தான் வந்து திப்பி திப்பியாக
ஆ.
பார்க்குறேன். இஞ்சி போட்டோமா, இஞ்சி எடுக்கவே இல்லை. இஞ்சி பூண்டு போடணும்னா வெறும் பருப்பு வரமிளகாய் உப்பும் போட்டு அரைச்சிருக்கிறேன். பூண்டு இப்போ தான் உளிக்கிறாங்க, இஞ்சி போட மாதிரி இஞ்சி எடுத்துக்கிறேன். பூண்டு
இப்போ
அது இஞ்சி பூண்டு பேஸ்டே உள்ள இருக்கும் இல்லையா?
எங்க இன்னொருக்கா சொல்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாமாம்மா?
ஆ போடுறேன். இதுக்கெல்லாம் போட்டால் இருக்காது, குழம்புக்கு தான் போடணும்.
ம்.
உன்னோடைய புத்திசாலித்தனம் எங்க கொண்டாந்து நிறுத்தி இருக்கு பாத்தியா?
பரவாயில்ல, டக்குன்னு அனுப்பு வந்து பாரு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போய் யாராச்சும் போடுவாங்களா வடைக்கு?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே இப்போ அரைக்க போகிறோம்.
நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி போடுறோம்.
அது
ஆ.
அதை அரைச்சி எடுத்தது வந்து நம்மளுக்கு பழசு தானே, அதான் அது தானே.
ம்
பாருங்க, பூண்டு ஒரு கட்டி போட்டாச்சு, இஞ்சி ஒரு பீஸ் போட்டாச்சு, நல்லா சின்ன சின்ன கட் பண்ணி வச்சு இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம்.
வாழைப்பூவும் இதுலேயே போட்டு அரைக்கணுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் அரைக்க வேண்டாம், அப்படியே போட்டு பே பேயர் தான் அரைச்சா தொகுக்கும்.
வாழைப்பூலாம் போட்டு
அதெல்லாம் வடைப்பருப்பு பாருங்க, நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. இப்படி கொஞ்சம் இப்படி எடுத்தாச்சு குருணையா. வந்து நம்ம வாழைப்பூ வந்து ஒரு சின்ன வாழைப்பூ தான், அழகாக தீவன செடி பிடிச்சி பிடிச்சா கட் பண்ணியிருக்கா. இதையும் நம்ம சேர்த்துக்குவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு சுவையான வாழைப்பூ வடை தான். புது வீட்டில் வாங்க, நம்ம நோம்பி முன்னிட்டு சாப்பிடலாம் எல்லாரும் சேர்ந்து. நம்ம தைப்பொங்கல் முன்னிட்டு வடை.
சூப்பராக இருக்கும். கிழங்கு இருந்ததுன்னா கிழங்கோட கூட சுட்டுக்கலாம். ஏமா கிழங்கோடையும் சூப்பராக இருந்திருக்கும், வேற லெவலில் இருந்திருக்கும்.
ஆமாம், கிழங்கு தான் கிழங்கு வடை சூப்பர் அருமையாக இருக்கும். அது நேற்று நம்ம சந்தைக்கு
நார்மலா வந்துட்டு வடை சுட்டாவே ஃபுல்லா மணக்கும். இங்க மாவு அரைச்ச உடனே ஒரே வாசமா இருக்கு. நல்லா நிஜமாதான்
போடு விட்ட
இது பாருங்க, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா வந்து ஜீவிதருக்கு வந்து பச்சை மிளகா சாப்பிட்டா
வாசமா வாசம் வருது இல்லையம்மா உங்களுக்கு? ரெட் லைட் எரிஞ்சிரும், ரெட் லைட்.
ஒரு அவளே சொல்லிட்டாங்க பின்ன.
காரம் அவ்வளோக்கும் அவங்க சேர்த்திக்க மாட்டாங்க. அதான். ம்
ஆமாம், அதனால ரெண்டு பச்சை மிளகா நான் வரமிளகா போட்டு அரைச்சிட்டேன். இது வந்து ரெண்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு சேர்த்துக்குவோம். மெயினாக சோம்பு போட்டால் தான் வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். சோம்பு சேர்த்துக்குவோம்.
சோம்பு. ம்
சோம்பு பாருங்க, சேருமாவும் நல்லா வாசமாக இருக்குது. இவ்வளோ தேவையில்லை, கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம்.
ஒரு ஆர்வத்தில் அள்ளி போடக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமாம்மா, கணக்காக தான், எதுவுமே அளவுக்கு மீறினா அபர்தம். அதனால கணக்காக போட்டுக்குவோம். இது நல்லா பேஞ்சு எடுத்துக்குவோம்.
நான் ஒரு வாரத்தில் வந்து எங்கள் அம்மா வந்து வண்டி ஓட்டி கற்றுக்க போகிறாங்க. வண்டி ஓட்டி கற்றுக்கிறது
ஆமாம்,
நானும் பைக்கு
எப்படி? ஏ
ஐ
பைக் பைக்
பைக்கு. ஜீவிதா வந்து பைக் ஓட்டி கற்றுக்க போறா. நீ என்ன பண்ணுறீங்கன்னா ஜீவி, நீ எங்கள் அம்மாவுக்கு ஸ்கூட்டி சொல்லி கற்றுக் கொடு, நான் வந்துட்டு உனக்கு பைக் ஓட்டி சொல்லித்தரேன். நான் போய் ஈரோட்டில் அந்த மாட்டு வண்டி ஓட்டுவாங்கல்ல, அவங்ககிட்ட போய் அசிஸ்டண்டாக ஒரு மாதம் சேர்ந்துக்கிறேன்.
ஆ சரிக்கா,
மாட்டு வண்டி ஓட்டி கற்றுக்கிட்டு ரெண்டு மாடு வாங்கி வீட்டுக்கு முன்னாடி மாட்டு வண்டி நிறுத்துறோம்.
நிறுத்துடா சா.
மாடு போடுற சாணி தான் நீங்க அள்ளணும், மாட்டுக்கு ஓட்டுறவங்க.
அது வாசல்ல விழுவுமில்ல, அது அப்படியே வாசல்ல அப்படியே விளக்கமா வச்சு தேய்ச்சி விட்டுறலாம்.
தீர்த்தம்
தீர்த்தம் எடுத்து ஆளுக்கு கொஞ்சம் தலையில தெளிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஏமா இவ்வளோ வர வரன்னு இருக்கு?
ம் இருக்க நல்லா பேனு குண்டா சின்னதாக போயிடுச்சு. பெரிய குண்டா இருந்தா நிறைய போயிடுச்சு எனக்கு இது
ம் வாழைப்பூ நிறைய போயிடுச்சா?
நிறைய போயிடுச்சு. கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கணும், நிறைய இருக்குது.
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக இப்படி போட சொல்லி அப்படியே டக்கு டக்கு எடுத்துக்கணும்.
எப்படி எப்படி?
வச்சு ஒரே ஒரு அழுக்கு, அவ்வளோதான்.
ம் ம் இது வந்து ஆக்சுவலாக ரெண்டாவது அடைச்சல். ஃபர்ஸ்ட் ஒரு அடைச்சல் எடுத்தாச்சு.
ம்
அம்மாவுடைய ட்ரைனிங்ல வந்து ஜீவிதா இப்போ போட்டுட்டு இருக்கா.
எஸ், ஆன் போர்டு.
ஏன் இப்படி சைடில் நின்று இது பண்ணிட்டு இருக்க?
அந்த பக்கம் எண்ணெய் பட்டுருல, எண்ணெய் சேஃப்டி.
ம். நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
நான் டீ வச்சுருக்கிறேன்.
Tea, special tea.
Special tea இல்லை, இப்போ வைக்கிற டீ தான். நாட்டு சக்கரை போட்டுருக்கோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் அடசல் வந்து வடை ரெடி ஆயிடுச்சு.
எஸ்,
நான் தான் டேஸ்ட் பார்க்குற எலி, சாப்பிட்டு பார்த்து அப்படின்னு சொல்கிறேன்.
எப்படி இருக்கு?
செம சூடாக இருக்கு, சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்கு.
கொஞ்சம் பளிச்சுன்னு ஆன மாதிரி இருக்கீங்க, வெள்ளையா.
மூஞ்சி கழுவிட்டு வந்தேன், அதனால சூப்பராக இருக்கு.
ம்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோ வரும். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம amma kai pakkuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you. அண்ணே அண்ணி ஈரோடு போனதுனால தான் அவங்க வடை சாப்பிடும் போது காணோம், அதுக்கப்புறம் வருவாங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் காமிக்கலாம். Tata, see you.